தண்டனை பண்ண கொடுக்குறாங்க. தண்டனை கொடுக்குறாங்க. வாழைநார் ரெண்டு பேரும் அப்படி நில்லுங்க.
Live போடுவோம்டா.
ரெண்டு பேரும் அப்படி நில்லுங்க.
ஓகேப்பா, உங்க லைவா ஆன் பண்ணிட்டியா?
ரெண்டு பேரும் போடுங்க. நீ ஒண்ணு வச்சுக்க, இன்னொரு ஆள் போடுங்க.
என்ன
இங்க வாங்க. நான் சொல்லையில தான் இது பண்ணணும். கையை நல்லா இது பண்ணிக்க. கை ரெண்டு கை இது பண்ணிக்கங்க. கையில வச்சுங்க. இப்போ வந்து அம்பாளுக்கு முன்னால அவங்க செஞ்ச தண்டனைக்கு, அதாவது அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுது. அம்பாள் வந்து கிருபை வந்து அந்த தண்டனையை குறைக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா முன்னால வந்து இந்த வாழை நாரில் அவங்க கையில கட்டி வாழை மரத்துல கட்டணும். ஆனா இன்றைய சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல அந்த இதை கையில மாத்திரம் கட்டிட்டு அவுத்து விட்டுருவாங்க. எல்லாரும் ஆரவாரம் பண்ணி கட்டப்பா கட்டப்பா. இப்பொழுது கைகட்டப்படுகிறது. இரண்டு பேரும் அவங்க பங்காளியா இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் கட்டுறத ரெண்டு பேருக்குமே இங்க கட்டிக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இல்லைங்க. இப்ப தண்டனை வந்து வாங்கிட்டாங்க. நம்ம மக்கள் எல்லாம் சேர்ந்து நீதிபதி கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருங்க அப்படின்னு. அதனால அவங்க தாழ மரத்தில் கட்டவெல்லாம் கையை அவுத்து விட்டு அவங்க மன்னிச்சு விட்டுருங்க. அவங்க மன்னிச்சு விட்டுருங்க. தயவு செய்து கூட யாரும் பேசாதீங்க, மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க. அப்படியே சாமியை கும்பிடுங்க, அப்படியே சாமியை கும்பிடுங்க, எல்லாரும் அப்படியே சாமியை கும்பிடுங்க. இப்ப யாரும் தவறு செஞ்சாங்கன்னு யாரும் நினைக்க வேண்டாம். அவங்க வந்து எல்லாம் தண்டனை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதனால வந்து ஏதோ ஒன்று மன்னிச்சு விட்டாச்சு. அதனால இனிமே
பேசுறதுல
சும்மா
ஏன்
இல்ல பேச்சு வளர்க்கப்படாதுப்பா. அதனால தண்டனை முடிஞ்சிருச்சு. இப்ப எல்லாருமே வந்து குழந்தை அடிக்கிறதுக்கு கம்பெடுத்துக்கிட்டு ரவுண்ட்ல நில்லுங்க. இப்ப பெண்கள் எல்லாம் மஞ்சள் நீர் கொண்டாங்க, மஞ்சள் நீர் கொண்டாந்து வச்சிருங்க. சுவாமி மஞ்சள் நீர் ஆடினதுக்கு பின்னாலதான் மஞ்சள் தண்ணி ஊற்றணும். யாரா இருந்தாலும் யாரும் அதுக்கு முன்னால மஞ்சள் தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்ப எல்லாரும் வரிசையா அப்படியே போங்க, அப்படியே வரிசையா போய் கம்பெடுங்க. எல்லாரும் வரிசையா போய் கம்பெடுங்க. போங்க.
விட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லா மாலையும் எடு, எல்லா மாலையும் எடு, எல்லா மாலையும் எல்லா மாலையும் எடுங்க. அப்படியே ரவுண்ட் எல்லாரும் ரவுண்டா நில்லுங்க. இப்போ வந்து முதல்ல வந்து சுவாமி வந்து எல்லாருக்கும் மாலை போட்டு மஞ்சள் தண்ணியை ஊற்றும். அதனால எல்லாரும் ரவுண்டா நில்லுங்க. எல்லாரும் ரவுண்டா கம்பெடுத்துக்கோங்க. ரவுண்டா ரவுண்டுக்கு வாங்க, ரவுண்டுக்கு வாங்க, எல்லாரும் ரவுண்டுக்கு வாங்க. சரி, அவர் ஐயா கூட்டம் முதல்ல நம்மளுக்கு ஐயா.
பாருங்க ஷேர் பண்ணுங்க லைவ்ல வந்து லிங்க் ஷேர்
இப்போ வந்து எல்லாம் நின்னுச்சா? எல்லாம் ரவுண்டா நின்னுங்க. அப்புறமா
காலையிலே போயிருக்கேன்.
எல்லாரும் ரவுண்டா நில்லுங்க, ரவுண்டா நில்லுங்க.
சும்மா கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் இறங்கி சேர்
கைய கம்ப கட்டுங்கப்பா, கம்ப கட்டுங்க, கம்ப கட்டுங்க. தள்ளி தள்ளி நில்லு.
இல்லையா?
கொஞ்சம் பெண்கள் கொஞ்சம் பின்னால தள்ளி நில்லுங்க. மஞ்சள் தண்ணி எல்லாம் வச்சிருங்க. சாமி மஞ்சள் நீர் ஆடி சொன்ன உடனே அப்புறம் மஞ்சள் தண்ணி ஊற்றுங்க. யார் யாருக்கு முன்னால மஞ்சள் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதான் மாலை எடுத்து இருக்கு. மாலை எடுத்து இப்போ ஞாபகப்படுத்தி இங்கே வச்சு கொடுக்கணும்னு வந்து சொல்லிட்டேன். வாங்க வாங்க, அப்படியே
என்ன ஏறிக்க, நான் ரொம்ப ஹைட்டாக இருப்பேன். நீ ஏறு. மைக்கா கோத்துடுறதுல
ஐயா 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 வாங்கய்யா. இப்பொழுது தண்டனை பெற்றவர் இருவர்களுக்கும் அம்மன் வந்து அந்த தண்டனையை ரத்து பண்ணதுனால அவங்களுக்கு மன்னிப்பு கேட்டதுனால அவங்களுக்கு அந்த திருநீர் கொடுக்கிறார்.
3 பேர் பார்க்குறாங்க. இதான் அதிகமாக பார்க்குறாங்க. 6 பேர்.
இப்பொழுது அனைவரும் எல்லாம் போங்க, வட்டத்துக்கு போங்க.
என்னது
எல்லாரும் என்ன வட்டத்துக்கு வாங்க. அடிங்க, முதல்ல முதல்ல அடிங்க.
எல்லாரும் கம்பு கட்டிக்கங்க. கையை கால் அடிச்சுக்கிட்டாதீங்க, கையை கட்டிக்கங்க. இப்பொழுது அப்படியே சொல்லுங்க. இப்பொழுது மாலை அணிவித்து அடுத்தாப்புல மஞ்சள் நீரை வந்து இது பண்ணுவாங்க. முதல்ல மாலை அணிவிக்கிறாங்க. அதான் அப்படியே வரிசையா போட்டு வாங்க. அப்படியே வரிசையா வாங்க, வரிசையா வாங்க, எல்லாரும் போடுங்க. வரிசையா வாங்க, வரிசையா வாங்க, வரிசையா வாங்க, போய்கிட்டே இருங்க.
எல்லாரும் வரிசையா நில்லுங்க. என்ன எப்பா, நான் சொல்ற கொஞ்சம் கேளுங்கப்பா.
போடுங்க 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 போடுங்க.
வரிசையா நில்லுங்க. அவங்க அவங்களுடைய
நம்ம போடணுமா?
முந்தானையை ஏந்துங்க. அம்மன் தொட்டுக்கு
எல்லாருக்கும் எல்லாருக்குமே இல்ல, எல்லாருக்கும் மாலை போட்ட உடனே அதை அப்படியே வந்து எல்லாருக்கும் மஞ்சள் நீர் ஆடுவாங்க. மஞ்சள் நீர் ஆடப்படுகிறது. எல்லாருக்கும் மாலை, எல்லாருக்கும் மாலை, எல்லாருக்கும் அப்படியே எல்லாரும்
ஆ ஆ காலையிலேருந்து அப்படியே போடுறது, எப்படியோ போட்டிருக்கலாம். ஆ அதை போட்டுக்கிடு, யூடியூப்பில் போட்டுக்கிடு.
ஊத்திராதீங்க.
வாங்கிக்கோங்க, எல்லாரும் வாங்கிக்கோங்க.
தானானை தன்னானை
எல்லாரும் மஞ்சள் தண்ணி ஊற்றி அப்ப யாரும் ஊற்றி விடாதீங்க.
தானானை தன்னானை தானானை தன்னானை
வாங்க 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 வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
தானானை தன்னானை தானானை தன்னானை. முந்தி முந்தி நாயகரே முருகா சரஸ்வதியே, முந்தி முந்தி நாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே உணரவாய்.
ஏய் ஏய்,
தானானை தன்னானை தானானை தன்னானை. கம்பு
யாரும் மஞ்சள் தண்ணி ஊற்றிடாதீங்க, யாரும் மஞ்சள் தண்ணி ஊற்றிடாதீங்க.
ஏறலாம், கம்பு கோளருது பின்பாட்டி ஏறலாம். தானானை தன்னானை தானானை தன்னானை.
மஞ்சள் தண்ணி வாங்கியாச்சா? நீங்க வாங்கியாச்சா?
ஏப்பா இவ்வளவு பேர் நிற்கிறீங்க, பாட்டை நல்லா சொன்னானப்பா, கேட்கவே இல்லை.
இப்ப வந்து தானான பாட்டு சொல்லுவாங்க. பின்னால எல்லாரும் பாட்டு சொல்லணும். யாரும் பாட்டு சொல்லாம சும்மா டம்மு டம்முன்னு அடிச்சுட்டு வராதீங்க. எல்லாரும் பாட்டு சொல்லுங்க. பெண்கள் வந்து மஞ்சள் தண்ணீர் ஊத்தலாம், மஞ்சள் தண்ணீர் ஊத்தலாம். பாடு.
தானானை தன்னானை தானானை தன்னானை. முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே உணரவாய். வேலவர்க்கு முன்பிறந்த விநாயகரே முன்னடவாய். தானானை தன்னானை தானானை தன்னானை. வானவர்கள் வாழும் அந்த வாழுப்பட்டு மதுரையில் தானானை தன்னானை தானானை தன்னானை. வழக்கம் போல் நான் குறித்து கலவிதனை கொண்டாட ஒரு புண்ணியர்கள் வாழும் அந்த பொய்யாமணிப்பட்டி மதுரையில் வழக்கம் போல் திருமுகம் எல்லாமே வந்தோமே. திருமுகம் தனையெடுத்து கலவிதனை கொண்டாட புண்ணியர்கள் வாழும் பொய்யப்பட்டி மண்ணுகளில் வழக்கம் போல் திருவுருவம் தனைந்து புகழ்பெருமை கொண்டாட தேவர்கள் வாழும் அந்த தேர்மோட்டி பக்கங்களும் இரண்டு வந்து வேறுபட பிடிக்க அரணானை வந்தானை. புண்ணியர்கள் வாழும் அந்த பொன்னம்பட்டி பங்களிகளும் புத்துணர்வு பெற்று வந்து கோயில்களை கொண்டாட தானானை நாளை தானானை நாளை முந்தி முந்தி நாயகரே முருகா சரஸ்வதியே புரண்டடி பிரஜைகளெல்லாம் பேழையுடன் வந்திருந்து மாமா முத்துநரும் மங்களமாய் மாமா முத்துநரும் மங்களமாய் வந்தவரே புரண்டடி பிரஜைகளெல்லாம் பெருமையுடன் வாழ்கிறார். மாமா முத்துநரும் மங்களமாய் வாழ்கிறார். பங்காளி எல்லாம் பாட்டுடனே வாழ்கிறார். பட்டி வேறுகிறனும் பாப்பான உயிரனும் தானானை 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 பால்வள காரியவர் பாதம் பணிந்திட பரிபூர்ண நல்லாசியை பகிர்ந்து நினைத்திருவான். தானானை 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 பெரியம்மா கரையிலே பூலாஞ்சேரி கடவுளே, பெரியம்மா கரையிலே பூலாஞ்சேரி கடவுளே, எல்லாரும்
அடிங்க அடிங்கப்பா, அடிங்க அடிங்க அடிங்க.
பஞ்சம் தாகம் பணிகின்றார். ஏறா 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 ஏறா.
இப்போ மஞ்சள் நீர் ஆடியாச்சு. எல்லாரும் வரிசையாக போய் ஊரணியில் வந்து குளிச்சு கம்பு கம்பு எல்லாம் அங்கேயே போட்டுட்டு எல்லாம் நேர கோயிலுக்கு வாங்க. கூட யாருமே மஞ்சள் தண்ணி ஊற்றக்கூடாது. இவங்க கோயில் ஊரணிக்கு போகையில் யாருமே மஞ்சள் தண்ணி ஊற்றக்கூடாது. அங்கே கோயில்லையும் யாருக்கும் மஞ்சள் தண்ணி யாரும் ஊற்றக்கூடாது. போங்கப்பா, வரிசையா போங்க.
ஒன்றுமே தெரியல. கேமரா சரி பண்ணுங்க.
ஏங்க ட்ரம் செட்டுக்காரன் எங்க இருக்கீங்க? ஹலோ கொஞ்சம் நில்லுங்கப்பா. ஏய் ட்ரம் செட்டுக்காரன் வேணும்.
அங்க அவன் நிற்கிறான்ல, ட்ரம் செட்டு கூட்டிட்டு போங்கப்பா.
ஆமா, ஏ கொஞ்சம் நில்லுங்கப்பா. ஏய் ஐயா சாமி கொஞ்சம் நில்லுங்க. ட்ரம் செட்டுக்காரன் வரேன்.
ட்ரம் செட்டு எங்க இருக்கு?
இங்கே ஓகே, ஆனால் அதில் தெளிவாக தெரியலையே.
ட்ரம் செட்டுக்காரன் வரேன். இந்த அண்ணா இருப்பாப்புல. ஏப்பா ட்ரம் செட்டுக்காரன் வாமா.
ட்ரம் செட்டு.
நெட்டு கிடைக்கல, அதுதான் தெரியுது. ஒன்றுமே இல்லை. ஆமாம்மா, கட் பண்ணு. போதுமா அது? இன்னும் ஊரணி போகிறாங்களா? இங்கே அவங்க இன்னும் போக முடியாது. சும்மா போய் குளிக்க வருவாங்க. க்ளோஸ் பண்ணிடுவோம். குளிக்க போகிறாங்களா? அதை நம்ம Live போட முடியாது. குளிக்கிறேன்னா எடுக்கக்கூடாது. இது பிடிச்ச கேமராவை
என்னடா கேள்வி கேட்குறீங்க? எதுக்கு போவான்னு?
பார்த்து.